அனைவருக்கும் வணக்கம். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை பார்த்தீங்கன்னா பேய் பிசாசு பூதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு அலர்ஜி. ஏன்னா பேய் இருக்கா இல்லை இல்லையா அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கேள்வியாக இருக்கும். எங்கேயாவது இருட்டில் தனிமையாக போகும்போதோ இல்லை தனிமையாக வீட்டில் இருக்கும்போதோ எல்லோருக்கும் மனசு உள்ள பய உணர்வு எப்போதும் இருந்துக்கிட்டு இருக்கும். பேய் பிசாசை நம்புகிறவங்க என்ன சொல்லுவாங்க, நல்ல சக்தின்னு ஒன்று இருக்கும்போது தீய சக்தின்னு ஒன்று நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறவங்க சொல்லுவாங்க. இதே பேயை நம்பாதவங்க இந்த நவீன உலகத்தில் அதெல்லாம் பேயாவது பிசாசாவது அதெல்லாம் சும்மா வெறும் கட்டுக்கதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பேய் பிசாசு இது தெய்வ நம்பிக்கை எல்லாமே நம்புகிறவங்கள பொறுத்து அமையுது. நம் முன்னோர்கள் பேய் பிசாசு பூதங்கள் அந்த காலகட்டத்தில் வணங்கி உள்ளார்கள், பயந்தும் உள்ளார்கள். ஏன் பேயை வந்து அவங்க வந்து நம்பணும், ஏன் அதை பயப்படணும், ஏன் அதை வழிபட்டாங்க, இப்படி பல கேள்விகளுக்கு விடையாக இருக்கும் இந்த காணொளி. அது மட்டும் இல்லாமல் நம் முன்னோர்கள் பழங்காலத்தில், அதாவது சங்க காலங்களில், அதற்கு பிறகும் சரி, 1000 ஆண்டுகளுக்கு முன்பும் சரி, பேய் பிசாசு பூதங்கள் இதை பற்றி நம்ம அந்த மாதிரி சொல்கிறதுக்கு என்னென்ன ஆதாரங்கள் இருக்குது, கல்வெட்டு ஆதாரங்கள், இலக்கியங்கள் இப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம் முன்னோர்கள் வழிபட்ட, அதாவது முன்னோர்கள் இலக்கியங்களில் கல்வெட்டுகளில் சொல்லப்பட்ட அந்த பேய்கள் எப்படி இருக்கும்? நீண்டு விரிந்த கூந்தல், சிவந்த கண்கள், உருண்டை கண்கள், அகன்ற வாய், முருங்கைக்காய் போன்ற விரல்கள், இப்படிலாம் பேயை பற்றி இலக்கியங்களையும் கல்வெட்டுலையும் வர்ணிச்சிருக்காங்க. சிவபெருமானுடைய மகளை பேய் தொழிலாட்டி அப்படின்னு சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் முன்னோர் காலத்தில் பூதம் எப்படி இருக்கும், பேய் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். பூதம் எப்படி இருக்கும்? குள்ளமான, அதாவது குள்ளமான வடிவம் கொண்டு பெருத்த வயிறு, சிறிய கண், இருண்ட அகன்ற வாய், கூட்டமாக சுற்றி திரியுமாம் இந்த பூதங்கள் அப்படின்னு இலக்கியங்களில், சங்ககால இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது பதிகத்தில், குறிப்பாக பதிகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று சொல்லப்பட்டுள்ளது. சிவபெருமான் ஆடும்போது சிவபெருமானோடு சேர்ந்து ஆடுவதும் பாடுவதும் இசை கச்சேரி வாசிப்பதும் பூதத்தினுடைய வேலை அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த இறைவன் ஆடும் கோலத்தில் பேய்களுக்கு வேலை இல்லை என்றும் பூதத்திற்கு மட்டும்தான் அதில் வேலை என்றும், பேய்கள் வந்து காட்டுப்பகுதி பாழடைந்த பகுதியில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு இலக்கியங்களில் குறிப்பிடப்படுது. நம் முன்னோர்கள் காலத்தில் பேய்கள், பிசாசுகள், பூதங்கள் இருந்ததற்கான இப்போ ஆதாரங்களை பார்ப்போம். நம் முன்னோர் காலத்தில் பேய், பிசாசு, பூதங்களுக்கு ஒரு முக்கியத்துவம், அது இறைவனுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அது மாதிரி பேய் பூதத்துக்கு பிசாசுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். இது இலக்கியங்கள் மூலமாக நம்ம அறிய முடியும். பேயை பற்றி சொல்லியுள்ள தொல்காப்பியம் மிகவும் பழமையானது. பொருளதிகாரம் என்று சொல்லுவோம் காஞ்சி திணையில் பேய் பற்றி நிறைய குறிப்புகள் உள்ளது. அக்காலத்தில் போர் நடக்கும்போது போரில் காயப்பட்டவர்களை நாய், நரி, கழுகு போன்றவை கடித்து குதறாமல் இருப்பதற்கு பேய்கள் வந்து அந்த உடலை வந்து பாதுகாக்குமா. அது ஏன்னா பேய் வந்து அந்த உடலை வந்து அந்த உடல்லேருந்து உயிர் போன பிறகு அந்த உடலை வந்து பேய் வந்து சாப்பிடுமா. இதுக்காக வந்து மற்ற தன்னுடைய சாப்பாடை வந்து மற்ற உயிரினங்கள் வந்து எதுவும் அதை கடிச்சு குதறிடக்கூடாதுன்னு அப்படிங்கிறதுக்காக அந்த பூத உடலை பாதுகாக்குமா. அதாவது மனித உடலை, போரில் காயப்பட்டவர்கள் உடலை பாதுகாக்குமாம். அந்த போரில் காயப்பட்டவர்கள் இறந்த பிறகு பேய் அந்த உடலை உண்ட பிறகு பேய் ஒரு ஆட்டம் ஆடுமாம். அதாவது பேய் ஆட்டம் என்று சொல்லப்படுது இலக்கியங்களில். சிலப்பதிகாரத்தில் பேய் குறவையாக பார்க்கப்படுகிறது இந்த சம்பவத்தை. அதுமாதிரி போர்க்களத்தில் ஆடி மகிழும் அப்படிங்கிறது பதிற்றுப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பேய்கள் போர்க்களத்தில் ஆடி மகிழும் அப்படின்னு பதிற்றுப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்முடைய முன்னோர்களுடைய இலக்கியங்களில் சிவபெருமான் பேய்கள் பூதங்களோட ஆடுவார், சுடுகாட்டில் ஆடுபவர் அப்படின்னு இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்பரும் சம்பந்தரும் 6 திருமுறைகளில் பேய்கள், பிசாசுகள், பூதங்களை பற்றி குறிப்பிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதை வைத்து ஒரு வரலாறு எழுதலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அந்த 6 திருமுறைகள் என்ன சொல்லப்படுதுன்னா, ஆடி வரும் பேய்கள், கூடி ஓடி வரும் பேய்கள், இசைக்கருவிகள் வாசிக்கும் பூதங்கள், பாடும் பேய்கள் போன்ற அந்த காட்சிகளை அப்பரும் சம்பந்தரும் 6 திருமுறைகளில் குறிப்பிட்டுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பேய்கள் பாழடைந்த மண்டபங்கள், போர்க்களம் மட்டுமே பேய்கள் வந்து உலாவும் இடமாகவும், அந்த காலகட்டத்தில் உள்ள நகர்ப்பகுதிகளில் பூதங்கள் உலாவும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது இலக்கியங்களில். அது நகர்ப்பகுதியில் பூதங்கள் உலாவும், பாழடைந்த பங்களா போர்க்களத்தில் பேய்கள் உலாவும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நகர்ப்பகுதியில் பூதங்கள் தீமைகளை விரட்டும் விதமாக உலாவும் என்றும், தவறு செய்பவர்களை பிடித்து உண்ணும் பூதம் அப்படின்னு சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்படுது. இவை காவல் பூதங்கள் என்றும் சதுக்க பூதங்கள் என்றும் அழைக்கப்படுது. நம் முன்னோர்கள் இலக்கியங்களில் மட்டும் அந்த வரிகளாக இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கை முறைகளையும் பேய்கள், பூதங்கள், பிசாசுகளை பயன்படுத்தி உள்ளாருங்கிறதுக்கு இப்போ பார்ப்போம். தனக்கு பிறக்கும் மகளுக்கோ யாருக்கோ பேய் மகள் இளவேயினி அப்படின்னு பெயர் சூட்டியுள்ளார்கள். அதுமாதிரி சங்ககால புலவர்கள் பூதக்கண்ணனார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், அதுமாதிரி tamil மன்னர்கள் வந்து பாண்டிய மன்னர் பூத பாண்டியன், இப்படியெல்லாம் பெயர் வைத்து இது மூலமாக பேய்கள், பிசாசுகள், பூதங்களை வழிபட்டதை இதன் மூலமாக நம்ம அறிந்து கொள்ள முடியும். இது ஒருபடி மேலே காரைக்காலம்மையார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேயூறு எடுத்து தம்மை பேயார் என்று அவங்களே அவங்க அழைத்து கொண்டதாக காரைக்காலம்மையாருடைய குறிப்பில் சொல்லப்படுது. பேயும் பிசாசும் பூதமும் கொண்ட சிற்பங்கள், கோவில்கள், அந்த ஆதாரங்களை இப்போ பார்ப்போம். சிற்பிகள் எப்பயுமே சிற்ப சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் குடைவரையின் நுழைவாயில் முகப்பில் உள்ள தூண்கள் தான் அவங்களுடைய டார்கெட்டாக இருக்கும். அது சிற்பம் வடிக்கிறது இந்த பேய் பிசாசு பூதங்கள் எல்லாம். அந்த சிற்ப சாஸ்திர முறைக்கு வலபி என்று சொல்றாங்க. உதாரணத்துக்கு சிராப்பள்ளி குடைவரை, கொங்கு பகுதியில் கரூர் தான்தோன்றீஸ்வரம் கோயில், பாண்டியருடைய கழுகுமலை வெட்டுவான் கோயில். ஆனால் சோழர்கள் ஒருபடி மேலே தான் கட்டிய கோயில் முழுவதுமே கோபுரங்கள், விமானங்கள் போன்ற எல்லாத்துலேயுமே இந்த பேய் பிசாசு பூதங்களை அமைத்தார்கள். நீங்கள் இன்றும் கோயிலெல்லாம் பார்க்கலாம், பெரிய குள்ளமான உருவம் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். அது பூதம். பேய்களை பற்றி நான் உங்களுக்கு டிஸ்பிளே காமிக்கிறேன். காளிசாமிக்கு கீழே பேய் வந்து பிணத்தை உண்ற அந்த காட்சியை காமிக்கிறேன், டிஸ்பிளேல காமிக்கிறேன். கல்வெட்டில் பேய் பூதம் இதெல்லாம் எப்படி குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, பூதர், பூத பலி, விழிகட் பேய் அப்படின்னு இந்த வார்த்தைகள் மூலமாக கல்வெட்டுகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். சரிங்க, பேய் பூதத்தை பற்றி பார்த்தோம், பிசாசை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு நான் சொல்கிறேன், சங்க இலக்கியங்களில் பிசாசு பற்றி கலித்தொகை சொல்கிறது. அதே போன்று திருக்கோளக்குடி என்ற ஒரு கோயில் கல்வெட்டில் பிசாசை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்கோளக்குடியில் உள்ள ஒரு கிணற்று, அது ஊர்னில அந்த ஊருக்கு சோழர்கள் பேர் வைக்கிறாங்க. அது பிசாசோடைய பேரான மூவேந்தன் அப்படிங்கிற பேரை சூட்டியதாக அங்கே உள்ள கல்வெட்டு செய்தி சொல்லுது. இப்போ ஒரு முக்கியமான விஷயம், சுவரன் மாறன் என்ற பெரும்பிடுகு முத்தரையர் அவருடைய மெய்கீர்த்தியில என்ன சொல்லுதுன்னா, அவருடைய காலத்தில் அவர் போர் புரியும் போது எதிரிகளை கொன்று குவித்தார் என்றும் போர்க்களமே இரத்த களரியானது என்றும் சொல்லப்பட்டுள்ளது அவருடைய மெய்கீர்த்தியில். யாரு? சுவரன் மாறன் பெரும்பிடுகு முத்தரையருடைய மெய்கீர்த்தியில் சொல்லப்பட்டுள்ள செய்தி. போர்க்களம் மூலமும் இரத்த களரியாக இருந்ததாகவும் இறந்து கிடந்த பிணங்கள் மீது கழுகுகள் கொத்தி கொத்தி உடலை பித்ததாகவும் பிணங்களுக்கு நடுவில் பேய்கள் உலாவுவதையும் அந்த அவருடைய சூரன்மாறனுடைய மெய்கீர்த்தியில சொல்லப்பட்டுள்ளது. இன்னொன்று, இந்த பெரும்பிடுகு முத்தரையர் இப்படி அவர் சொன்ன மெய்கீர்த்தியை உறுதிப்படுத்தும் வகையில் செந்தலை கல்வெட்டு இதன் மூலமாக நன்கு அறிய முடியும். அந்த கல்வெட்டு செய்தி இப்போ சொல்கிறேன். கல்வெட்டுல பிசாசு, பேய் பிசாசு இதை பற்றி சொன்ன முதல் கல்வெட்டு இதுதான் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்களால் சொல்லப்படுது. இளம்பெருமனார் என்ற புலவர் வந்து பாடியுள்ள அந்த கல்வெட்டு, ஒழுகு குருதியுடன் ஒப்ப ஒளி கழுகு கொழுங்குடர் அவ்வ விழிகட் பேய் அப்படின்னு அந்த கல்வெட்டு செய்தி. இதில் விழிகட் பேய் அப்படின்னு வருது பாருங்க. இப்படி நம் முன்னோர்கள் வழிபட்ட நம்பின பேய்கள், பிசாசுகள், பூதங்கள் இன்றைக்கும் நம்ம கோயிலெல்லாம் பார்க்கலாம். உங்களை டிஸ்பிளேலாம் காமிச்சிருப்பேன். இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல், வரலாற்று தகவல். அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதாவது பேய், பிசாசு, பூதங்கள் அதுதான் அவங்கவுங்க நம்புறதை பொறுத்து. தெய்வ சக்தியாக இருக்கட்டும், தீய சக்தியாக இருக்கட்டும், அவங்க நம்புறதை பொறுத்து தான் எல்லாமே. அந்த காலத்துலேயும் சங்க காலத்துலேருந்து 1000 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த சோழர்கள், பாண்டியர்கள் எல்லாருமே அதை நம்பியிருக்காங்க. அதை வழி வழியாக அதை கோயில்லையும் சிற்பமாக வடித்து வச்சுட்டு போயிருக்காங்க. அது பூத உருவம், பேய் உருவம், இந்த மாதிரிலாம் எல்லாம் ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு வரலாற்று சுவாரஸ்யமான ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ எப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.